அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் மட்டன் பிரியாணி ரொம்பவே டேஸ்டியாக எப்படி செய்யலான்றது தான் இன்றைக்கி நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லி தந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு வந்து அரிசியை ஊற வச்சுக்கலாம். நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ்க்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சாலே போதும், நல்லா நீள நீளமாக நல்லா சூப்பராக ஊறி வந்துடும். உங்களுக்கு பிரியாணியுமே சரி உடையாமல் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா பொழு பொழுப்பாக இருக்கும். இப்போ நம்ம வந்து நான் இதுக்கு செலக்ட் பண்ணி இருக்கிறது என்னென்னா குக்கர் தான் செலக்ட் பண்ணுவேன். எப்பயுமே நான் பிரியாணி, நெய் சோறு, தால் சோறு என்ன செய்கிறதா இருந்தாலும் நான் ஃபஸ்ட்டு வந்து குக்கர் தான் செலக்ட் பண்ணுவேன். அதுதான் நல்லா ஹெவியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தம் போடுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் 100 mlக்கும் கொஞ்சம் கம்மியாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். 3 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கை நிறையா புதினா கொத்தமல்லி ரெண்டையும் நல்லா எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக ஆயிடணும். அப்போ தான் வந்து பிரியாணி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்திருந்த சமயத்தில் 1 டேபிள் ஸ்பூன் நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு குழிக்கரண்டி நிறையா நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு வந்து எக்ஸஸாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் எண்ணெய் சேர்க்கும்போது கொஞ்சம் போல் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே வாசனையாக சூப்பராக இருக்கும். நம்ம பிரியாணியை ரிச் அண்ட் டேஸ்டியாக மாற்றுறதுக்கு நான் ஒரு மசாலா அரைக்க போகிறேன். 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பாதாம், 7-8 முந்திரி சேர்த்து நல்லா மிக்சியில் மையாக அரைச்சிக்கோங்க. இதுதான் ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும், ரிச்சாக இருக்கும், ராயலாகவும் இருக்கும். உங்கள் பிரியாணியோட டேஸ்ட்டை வந்து இதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இதே மெத்தடில் தான் நீங்கள் செய்வீங்க. நான் ஒரு 4 பழுத்த தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி நம்ம இதில் சேர்த்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாகவே இந்த தக்காளி வந்து வதங்கி வந்துடும். இப்போ நல்லா ஒரு க்ரீமியான ஸ்ட்ரக்சரில் வந்து வந்துருச்சு. இந்த டைமில் நான் வந்து 1/2 kg மட்டனை வந்து வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மட்டும் சேர்த்து நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். ஒரு 75% வேக வச்சு வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நம்ம போட்ட தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துச்சு. இந்த டைமில் வெறும் பிரியாணி ஸ்பைசஸ் மட்டும்தான் நான் சேர்த்துக்க போகிறேன். பிரியாணி மசாலா சேர்த்திங்கன்னா அதிலே காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எக்ஸஸாக காரம் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி எண்ணெயிலே ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் நம்ம பிரியாணி மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் கொரியண்டர் பவுடர், மல்லித்தூள் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் ஒன் பை ஒன்னாக செஞ்சிங்கன்னா பிரியாணி அல்டிமேட்டாக வரும். அப்புறமா வந்து ஒரு 1/4 கப் நான் வந்து தயிர் சேர்த்துக்கிட்டேன். தயிர் சேர்த்து எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா மட்டன், அதையும் நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். மட்டனை மட்டும் சேர்த்துக்கோங்க, தண்ணியை கண்டிப்பாக சேர்த்துறாதீங்க. மட்டன் வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் உப்பு எதுவுமே சேர்த்துறாதீங்க. ஏன்னா மஞ்சத்தூள் நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா அந்த மட்டனோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். ஸோ நீங்கள் வந்து மட்டன் வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் போடாதீங்க, வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் சேர்த்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது அந்த மசாலாவோடு சேர்த்து அந்த மட்டன் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த தண்ணியை, அதையும் நம்ம இப்போ உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் ஊற வச்சோம் இல்லையா அரிசி, அது நல்லாவே ஊறி வந்துருச்சு. அதிகபட்சம் இதுக்கு வந்து 15 மினிட்ஸ் தான். அதுக்கு மேலே நீங்கள் ஊற வச்சிங்கன்னா அரிசி வந்து ரொம்ப குழஞ்சா மாதிரி ஆயிரும், உதிரி உதிரியாக வராது உங்களுக்கு ரைஸு. இந்த மாதிரி நீங்கள் அரிசியை தொட்டிங்கன்னா அது உடனே உடையணும். இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவு நான் தண்ணி எடுத்துக்கிட்டேன். 1க்கு 1.25 அளவு தான் நான் தண்ணி வைப்பேன். அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். நம்ம மசாலாலே ஆல்ரெடி தண்ணி எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் 1க்கு 1.25 ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் தண்ணியை நல்லாவே கொதிக்க வச்சு தான் பிரியாணியில் சேர்த்துப்பேன். ஏன்னா நம்ம மட்டன் மசாலா எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா பைண்ட் ஆகிருக்கும். உப்பு மிளகாத்தூள் எல்லாமே அந்த கறியில் வந்து ஏறி இருக்கும். இந்த டைமில் நம்ம தண்ணியை ஊற்றி வேக வச்சோன்னா அதில் உள்ள டேஸ்ட்லாம் கொஞ்சம் கம்மியாயிரும். ஸோ நீங்கள் வந்து கொதிக்க வச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து ஒரு 10 மினிட்ஸில் எல்லா தண்ணியும் நல்லா இஞ்சி வந்துடும். இந்த டைமில் நீங்கள் வந்து 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் தம்மில் விட்டுருங்க. கீழே தோசைக்கல் வச்சுருங்க. மேலே குக்கர் விசில் போடாமல் வெயிட்டோட அப்படியே நீங்கள் உள்ள பெல்ட்டு மட்டும் போட்ட மாதிரி நீங்கள் வந்து தம் போட்டு நீங்கள் அதை இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான பர்ஃபெக்டான பிரியாணி கிடைக்கும். கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை. நான் சொன்ன எல்லா டிப்ஸையும் நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு பிரியாணி ரெடி ஆகும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் சஹருக்கு தான் செஞ்சேன். வாட்டர் மெலன், அதுக்கப்புறமா வந்து தயிர் பச்சடி, கொஞ்சம் லெமன் வெங்காயம், பிரியாணி இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் சஹர் வந்து செஞ்சோம். நீங்கள் வந்து சஹரில் வந்து வாட்டர் மெலன் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ரிசல்ட் இருக்கும். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.